ம்.
சரி போகலாம்னா பொழுதோட பேசினேன். 5 மணிக்கு வண்டி எடுத்தால் புளியம்பட்டி போய் டீ குடிச்சிட்டு 8 மணிக்கு குன்னூர் போயிடுவோம் இட்லிக்கு.
சரி. சரி. சரி.
8 மணிக்கு போய் இட்லி சாப்பிட்டு 10 மணிக்கு ஊட்டியே போயிடுவோம்.
ம்.
ம்.
10 மணிக்கு ஊட்டி போய் அந்தந்த பார்க் பார்க்கணுமெல்லாம் பார்த்துட்டு போலீஸ்காரங்கிட்ட வழியே கேட்குறது.
சரி.
அங்கெல்லாம் நல்ல டைப்பு, யார் கேட்டாலும் இதில் போங்க அப்படி போங்க, நாய்க்குட்டி வேணும்னு கேட்டாலும் பாருங்க அந்த ரோட்டில் போய் அங்கே போய் பாருங்க இங்கே போய் பாருங்க.
ம். ம்.
இங்கேயாட்டு இருந்தால் பிடிச்சி 100 கூட 50 கூட ஓடியாடுவேன்.
ம்.
அதெல்லாம் இல்லை. கம்முனு 4 நாய்க்குட்டி பிடிச்சி பொட்டிகள் போட்டு அட்டை போட்டே இல்லை, அது தலையை தூக்கிட்டு தான் இருக்குமே.
ஆமா, அம்மாவோட வண்டி எடுத்துட்டு போயிட்டு.
நான் அமுத்துனா அது தூக்குது மேலே. ஒன்றும் பண்ணாத முடி முடியும்னு எனக்கு பிடிக்கும். ஓட்ட பண்ணாத கட்டிட்டு செத்து போயிரு. அப்புறம் அப்படியே ஏகம் சுற்றிட்டு அப்புறம் கோத்தகிரி வழியே வர்றது.
சரி. ம். ம்.
கோத்தகிரியில் வந்து மத்தியான சாப்பாடு, மத்தியான சாப்பாடு சாப்பிட்டு ஒரு 7 மணி 8 மணிக்கு இங்கேயே வந்துடுவோம்.
சரி. சரி.
ஊட்டி போயிட்டு வர்றது ரொம்ப சுலபம். ஒரு 5-6 நாள் கழிச்சு அவர் சொன்னார், ஏன்ல நாங்கள் போய் முதல்ல நாய்க்குட்டி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தோம்.
சரி.
அப்புறம் அவர் என்னங்கிறாரு, ஏன்டா அங்கே போய் வாங்கிட்டு வரீங்க, மேட்சைக்கிள் போய் நான் பிடிச்சிட்டு வந்து வச்சு.
சரி.
அந்த நேரத்துல நாயை வளைக்காத.
ஐயோ,
எங்கே போனாலும் அதே பிரச்சனை தான்.
சரி.
வேறு ஆள் ஒரு ஆள் வேறு ஆள் பைக்கில் நான் தான் ஏறணும்.
சரி.
அப்புறம் இந்த வெத்தலை போட்டு சிகரெட் குடிச்சு இது பண்ணுறது. தண்ணி நானே மழையில் நனைஞ்சு நடுங்கிட்டு கிடக்கிறேன் குடிச்சு. இந்த ஆள் தண்ணி குடிச்சிட்டு போகலான்னு தண்ணி குடிக்கிறாரு.
அப்புறம் வாய் கொப்பளிச்சுட்டு மறுபடியும் வெத்தல போடுவாரு.
போகையில் போகையில் உணர்த்தரதாச்சு.
புகையிலை போட்டு சிகரெட்டும் குடிக்கணும்.
அந்த சூசைட் பாயிண்டில் போனால் ஒரு தடவை போய் ஒன்றுமே தெரியல மஞ்சி.
ம்.
ஒரு தடவை போயிட்டு கொஞ்சம் வெளிச்சமாக தெரிஞ்சுது.
ஆ.
அது இருக்குது ஒரு 1000 இருக்குது. அதில் போய் போனால் பாதியில் போகிற போது உசுறு போயிடு.
இல்லை,
நிறைய பேர் அந்த மாதிரி போயிட்டாங்க.
அந்த இடத்துல எட்டி குதிச்சா கீழே பழனிக்கு வந்துக்கலாமாம்மா.
ம். அப்புறம் பழனிக்கு வந்தாருன்னா மேலேயே போயிடுறது.
இல்லை, அந்த ஆவி வந்து அப்படி மேலே வந்துட்டே இருக்குது.
ஆ.
அந்த பனி தூறலாட்டம் ஒரு ஆவி. இந்த தலையில் போட்டிருக்கிற தொப்பி இப்படி கழட்டி வீசுனா கீழே போகிறதில்ல, மேலேயே வருது, இப்படி வந்துட்டே இருக்குது.
மேல வருதுங்கிறீங்களா?
அந்த மாதிரி ஒரு நாளைக்கு போவாங்க.
அதுக்கு இவர் என்னங்கிறாரு, நாம் கீழே இறங்கி போகிறத விட இதில் எட்டி குதிச்சுட்டு கீழே போயிடலாம், அப்படின்னு பழனிக்கிட்டே போயிடலாங்க. அது உண்மைதான். அவ்வளோ தான் டீலாக கீழே
ஆ குதிச்சா.
ஆனால் எங்கே போனாலும் நல்ல ஸ்பீடாக போவார்.
போய் ஸ்பீடாக
ம்.
ம்.
சத்த செலை வாங்குது.
ம்.
ஆமாம், அந்த சுற்றுல
நீ 4, 5 வண்டி புல்லட்டு போனா என்ன ஆகு?
சும்மா அவன்
இவர் புல்லட்டே தனியாக கேக்கு.
கேக்கு இல்ல 2, 3 வண்டி போகும்போது மலையில அப்படியே எதிரொலிக்குமில்ல மலையில.
உங்கள் அப்பா ரேட்டு எங்கள் புல்லட் தானே.
2-3 நம்பர்லாம் இல்லை, உங்களுது ஒன்று,
சரி. ஆ.
எங்களுதுன்னா
செலவுழுது ஒன்று, அவரது ஒன்று, 3 தான்.
ம்.
போதும் அதே கரெக்டுக்கு கரெக்டு எதிரொலிக்குமில்லங்க அப்படியே பட படன்னு.
இல்லை, அவன் மேட்டும் பெருசாக போட்டிருப்ப.
அந்த சவுண்டு அப்படி அடிக்கிற மாதிரி பிபி போய் போட்டு கோத்தகிரி வழியே வந்து
சும்மா அடித்தா வேற. ம்.
சரி.
திரும்பி நாயம் பேசிட்டு வந்து செவுத்துல வந்து போய் விட்டு அப்புறம் மண்ணுக்கால மக்காடு ஓடிக்கு போச்சு. அதை பிடிச்சி நெம்பி அப்புறம் எடுத்து அப்புறம் ஊட்டிட்டு வந்தோம்.
சரி. உருட்டிட்டே வந்தீங்களா?
இல்லை கொஞ்சம் அப்போ தான் உருளது சக்கரை உருளாது.
ம்.
ஆ ஆ ஆ.
அப்படி வந்தால் அப்புறம் கொடைக்கானல் வரைக்கும் கீழே இறங்கி வந்துடுது.
இங்கே போனது அந்த ஒரு தடவை தான் போன கொடைக்கானல். இது ரொம்ப லாங்காட்டு இருக்குது.
ம்.
பழனியே 100 கிலோமீட்டர் வருது மேலே
அங்கே ஒரு 60, 70 வருமில்லங்க?
வருது.
அப்படி சுற்றிட்டு வர்றது தான் மதுரை வந்து கொடை ரோடு வந்து கீழே இறங்கி.
அதான் அப்படி போய் சுத்தவே இல்லை. இப்படியே போயிட்டு இப்படியே வந்தோம்.
நான் ஒரு தடவை போய் சுற்றிட்டு தான் வந்தேன்
அப்புறம்
சரி.
கொடை ரோட்டில்.
வரையில் ரெண்டு பைக்கார ஒன்றுக்கு ஒன்று முன்ன போய் தடம் தெரியல.
சரி. சரி.
ஒருத்தர் எங்கேயும் கொடை ரோடுன்னு அதில் போயிட்டாங்க ரெண்டு பேர்.
சரி.
அப்போ போகணும் போகணும்.
அப்புறம் எப்படி ஜாயின் ஆவீங்க?
மறுபடியும் அங்கே தாராபுரம் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆனோம். ஃபோன் இருந்தால் கூட ஃபோன் பண்ணி பேசிக்கலாம்.
ம். இப்போ வாட்ட அந்த அளவுக்கு இல்லைல்லங்க.
செம்மேடா செம்மண்ணா செம்மேடு செம்மேடு வழி வந்து
ம் ம்.
அப்புறம் போவே அப்படித்தான். நம்ம சாமமாகி போச்சுன்னு,
தேனி வழிதான்.
ம்.
தேனி கீழே இறங்குனா தேனி.
நம்ம சாமமாகி போச்சுன்னு ஒரு ஹோட்டலில் போய் எல்லாம் படுத்து தூங்கணும்.
சரி. சரி.
ஊதல்னா பயங்கரமான ஊதலும்.
சரி.
வேட்டி அவுத்து போத்தி ஒன்றுமே பண்ண முடியல.
பட்டை கிளப்புங்க, வேட்டியில எதுக்காகுங்க?
5 மணிக்கு எழுந்துச்சு டீயை குடிச்சிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம்.
ம் ம்.
அப்புறம் பழனியில் போய்
என்னங்க
சரி.
கோயிலுக்கு தெம்பக்கத்தால போய் கீழே ஒரு பக்கம்
சரி.
இங்கே ஊட்டி தான் வந்தேன்.
அடாடா இட்லி
கொடைக்கானல் கொடைக்கானல்
ஆமா, ஊட்டி தான் வந்தேன்.
நல்ல இட்லி நல்லா இருக்குதுடா, சூடாக இருக்கிற தின்னு போட்டு போகலான்னு அப்புறம் இட்லி தின்னுட்டு அப்புறம் போயிட்டு மதியம் மேலே போய் சேர மத்தியானம் ஆகிடுச்சு.
சரி. சரி.
அங்கேயும் நிறைய பார்க்கு அது இருக்குது, அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் ராத்திரி மணி 1 ஆகி போச்சு வந்து சேரல.
ம் ம் ம். சரி.
இதுமா
அன்னைக்கெல்லாம் என்ன 500 ரூபாய்க்கு டீசல் பிடிச்சா போயிட்டு ஒரு சுத்தம் போயிட்டு
ஆ மிச்சமாயிரு,
அப்போ என்ன டீசல் ரூ.
மிச்சமாக
50 கூட இருக்காது.
50 இல்லை
அவ்வளோதான் இல்லை.
ம் ம்.
கம்மி 25 ரூபாயோ அந்த மாதிரி
எனக்கு தெரிஞ்சு ரூ. 50க்கு இருந்துச்சு.
என்ன 10 ரூபாய்க்கு இருக்கும்.
6 லிட்டரு 7 லிட்டராவது பிடிச்சது போயிட்டு வர.
ம் அதையெல்லாம் இங்கே போயிட்டு வரல நாய் ரெண்டு வாங்கிட்டு வந்து வச்சு போடுவோம்.
இங்கே யார் வாங்க வர்றதாருங்க?
இங்கே நீ போகிறேன்னு சொன்னால் எப்போ போகிறேன்னு கேட்பாங்க.
இங்கே ம்.
ஆரோ ஒருத்தர் ரெண்டு நாய்க்குட்டி வாங்கிட்டு வந்து கொடுங்க கொடும்பாங்க. அப்புறம் இவர் கடைசியில் கேட்டு விட்டாரு, இவனுங்க எங்கள் ஊட்டியில் பார்க்குறாங்க மேட்டை பிடிச்சிட்டு வராங்க.
சரி சரி.
ஆ கெடுத்துட்டுங்க.
மாமன்.
கிளம்புக்குந்த
அவரே அந்த வேலையும் பண்ணிட்டாரா?
ஆ இப்போ என்ன பண்ணுறாங்க தெரியுமா? முன்னையே நாயை பிடிச்சிட்டு வந்து வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு அதை எடுத்து கொடுத்துட்றாங்க அப்படின்ட்டு இங்கே விளையாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தது.
<laughs>
அப்புறம் நாம் எங்கே போனோம் மறுபடியும்
இந்நேரம் பேசிட்டு உட்காந்துட்டு இருப்போம். எல்லாம் கிளம்பலாமான்னா கிளம்பியாச்சு. அப்போ
பயமெல்லாம் இருக்காதா ராத்திரியில்?
ராத்திரியில் என்ன
ராத்திரியில் என்ன ராத்திரி நாங்கள் எங்கே போகிறோம்? 5 மணிக்குன்னா 5 மணிக்கு டாண்டு மாரியம்மன் கோயில்கிட்ட
இங்கிருந்து போய் சிந்தார்த்தங்க இதெல்லாம் அப்போ நீ வந்து நினைக்கிறேன்.
ஆனந்தம் அந்த மடைந்து வந்தேன்.
அந்த அந்த இதுக்கு திருப்பூர் ரோட்டில் போய் படுத்துக்கோ முடியலன்னா ஒரு ஹோட்டலுக்கு நைட்டு கடை கோயம்புத்தூர் ரோடு. அதில் வச்சுட்டு படுத்திருந்து போட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அப்புறம் கிளம்பணும்னா அப்புறம் வெடிச்சுன்னு பக்கமாக.
இங்கே போனால் மட்டும்தான் 2 நாள், இங்கே போனால் ஒரே நாள் தான்.
சரி.
இங்கே கால் மணி நேரத்தில் ஒன்றும்.
அதுதான் 5 மணின்னா 5 மணி, 5 மணிக்கு எடுத்தால் ஒரே மணி நேரம். குளப்பலூர் போய் இந்த வேமாண்டபாளத்து வழியாக போனால் புளியம்பட்டி போய், புளியம்பட்டியில் போய் கண்டிஷனாக எல்லாருமே டீ குடிப்போம்.
ம்.
டீயை குடிச்சு முடிச்சு பைக் எடுத்தால் 8, 8:10க்கு குன்னூர்.
ம்.
குன்னூரில் போய் சூடாக அந்த கை கழுவுற குடிக்கிறதுக்கு எல்லாம் வெந்தண்ணி தான் கொண்டு ஹோட்டலில் ரெடியாக நாங்கள் எப்பவும் போகிற ஹோட்டல்.
அவர்கிட்டயே ஒரு ஹோட்டல் இருக்குது.
அதில் போய் சாப்பிட்டு 10, 10:15ங்கில எந்த பார்க்கு போகணுமோ, எந்த போட் ஹவுஸுக்கு போகணுமோ, எங்கே போகணுமோ எல்லாம் கரெக்டாக போயிடும்.
சரி.
1 மணி 2 மணி வரைக்கும் அங்கே சுற்றி பார்த்துட்டு அந்த வழியில் பைக் எடுத்தால் கோத்தகிரி வந்து மத்தியானம் சாப்பாடு.
சரி.
மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு பைக் எடுத்தால் ஒரு 8 மணி 8:30க்கு இங்கேயே வந்துடும். கோயில் போயிட்டு வர மாதிரி. இப்போ நினச்ச பைக்கில் அவ்வளோ தூரம் உட்காந்து போனோம்னு வை.
ஆ, என்ன எங்கே பார்ப்போம்.
ஜாலியாக போயிருக்கிறீங்க.
ஆனால் நீங்கள் போகும்போது
அப்புறம் நாய் கடிச்சு போட்டு 2 தடவை குன்னூர் போனோம். நாங்கள் மட்டும் ஆஸ்பத்திரி,
எனக்கு 4 தடவை ஆகிடுச்சு.
சரி.
இன்னும் பைக் வச்சுக்கிறாங்க.
குன்னூர் ஆஸ்பத்திரி. அது
இருக்குது.
ஆ, அந்த மாமனுக்கு இருக்குது.
இல்லை
அதெல்லாம் செடி மூடி வச்சுக்க.
அவர் வச்சுக்கிறாருங்களா?
போட்டேன். அதை விட்டுட்டு அப்புறம் இந்த
அவரு இருக்கு. ஆனால் ஒரு கட்டப்போ அந்த குடோன்ல என்னமோ நின்றுச்சுல்ல.
தம்பி இருக்குது.
இல்லை இது செலவுன்னு.
ம் இது செடி நல்லா.
தெரியணுத.
எலியனது இருக்குது, செல்வனது விட்டு போட்டேன்.
இல்லை.
அதை விட்டுட்டு தான் பிரச்சனை இல்லை.
அதுதான் கிளம்புற போதே வெத்தலை வாக்கெல்லாம் போட்டு புளிமெட்டியே போயிருப்பாங்க.
அப்புறம் என்ன எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆனால் போய் பிடிச்சிக்குவாரு.
ஒரு தடவை அங்கே போய் ஆனைக்காட்டுக்கு அந்த இது
டாப் ஸ்லிப்பா?
டாப் ஸ்லிப்பில் இங்கே இந்த ஊட்டியிலேருந்து மேலே
ம் ம்
முதுமலை.
முதுமலைக்காட்டுக்கு போய் வரும்போது இறக்கமா போயிட்டுமா.
ம்.
அப்புறம் வரும்போது பஸ்ஸுகளை வர வர தேடி கூட்டி வேண்டி நம்ம தொட்டு தான் ஃபஸ்ட் கீரில் விட்டால் கப்பு கப்புன்னு போகிறது நகர மாட்டேங்குது. போயாலும் அந்த ஆனைக்கெல்லாம் ஆனைங்க கொட்டாய் கட்டிக்கிறாங்க, பழ பிரிக்கிறதுக்கு அதெல்லாம் சாப்பாடு எல்லாம் கொடுக்குறாங்க. அங்கே நான் இருக்கிறது பார்த்தா 30 உருப்படி.
ம்.
இந்த குட்டியை வந்து அதை கூண்டுக்குள்ளே விட்டு பிரிக்கிறது அதெல்லாம் பார்த்து போட்டு அந்த வழியாக வந்துடலாமான்னு பார்த்த குண்டல்பேட்டை.
ம். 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 ம்.
அப்புறம் அங்கே விட மாட்டேன்ட்டாங்க. இங்கே நீங்கள் டூ வீலர்லாம் போக முடியாது, பயங்கரமான காடு, எல்லாம் சிறுத்தையெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. மாயாறு அது அந்த வழியை தான் மாயாறு வருது. மாயாற்று தாண்டி போனோம்னா போகலாம். அங்கே வந்தால் பழக்கப்பட்ட ஆணையை வச்சு காட்டுக்குள்ளே இருக்கிற ஆணையை பார்க்குறக்கு சுற்றி காட்டுவாங்க.
சுற்றி காமிக்கிறோம்.
அது டிக்கெட்டு.
சிறுத்தையெல்லாம் நீங்கள் பைக்கில் போனால் முள்ளுக்குருந்து ராஞ்சி அப்படியே பிடிச்சிக்கும்ல, நல்லா ஓப்பாக பிடிச்சிக்கும்ல பரவாயில்ல.
ஆமாங்க.
அது ஏன் சொல்கிற, நம்ம பஸ்ஸில் போயிட்டு இருந்தோம்.
அப்பனுங்காட்டி விட்ருக்குறாங்க, இப்போல்லாம் விட மாட்டாங்க.
பஸ்ஸில் போயிட்டு இருந்தோம்னா அந்த திங்களூர் கேர்மாலை தொட்டு அந்த பக்கம் பைக் பஞ்சர் ஆகி போச்சு. ஒரு அணக்கரைன்னு ஒரு ஊரில் மாக்கணங்கக்கார வாத்தியாராக இருந்தார். அப்புறம் பஞ்சர் ஆகி போச்சு, நீங்கள் என்ன பண்ணுறது 2 நேரம்.
ம்.
அப்புறம் சரி வண்டி
இது எல்லாமே இருக்குமே. அப்போ டூப்பே தனியாக ஒன்று இருக்குது, டயர் மட்டும் இருக்காது.
ம்.
காற்று அடிக்கிறதுக்கு பம்பு, டூப்பு.
பம்பு இருக்குங்க.
எல்லாம் வச்சுருந்தா அது மவுத்து பிடிக்கிடுது. அப்புறம் சரி இது இப்போதைக்கு ஆகாது அப்படின்னு போட்டு நான் பஸ்ஸில் போனால் அந்த மகனங்க வாத்தியார் அங்கேயே தங்கியிருந்தார். அவர்கிட்ட போய் சொல்லி கொண்டு போய் உள்ள தண்ணி நிறுத்திட்டு பஸ் வந்தது. அது ஒரு நாளைக்கு ஒரு நேரம் போகுது. அப்புறம் ஏறினான். ஏறி ஒரு கிலோமீட்டர் தான் வந்திருக்கு. மேலேருந்து சலார்னு குதிச்சுது. கண்டக்டர் மின்னு கண்டு வந்தவன் புறக்காட்டு. அப்புறம் பஸ்ஸை நிறுத்தி ஸ்லோ பண்ணி அப்புறம் பார்க்குற போது அப்படி குதிச்சதை அப்படியே உட்காந்துருக்குது.
ம்.
அதனால வண்டியை மறுபடியும் எடுத்துகிட்டு இல்லைன்னு உள்ளே போந்தாலும் போகுது.
அதான் அதான்.
நாங்கள் எல்லாம் இந்த மறுபடியும் எந்திரிச்சு போகிறக்காண்ட தான் இருந்து உட்காந்து வந்து அப்படியே தான் உட்காந்துருக்குது.
அது அப்படியே உட்காருங்க, சத்தமில்லாத உட்காந்துக்கு அப்படியே.
அப்புறம் திரும்பி பார்க்குறேன், அப்படியே உட்காந்துட்டு பார்க்குது.
ம்.
ஏதோ தப்பிச்சு பைக்கில் வந்திருந்தோம்னா இந்த மாட்டிட்டு இருப்பதுக்கிட்ட மேலே மரத்துலேருந்து சலான்னு குதிக்குதுங்கிற அதை பஸ் வெளிச்சிட்டு பார்த்துட்டு.
ம். அதான்
உப்பெல்லாம் அப்பத்தை விட எச்சாயிருச்சுங்க.
இப்போ
எங்கே பிடிச்சாலும் இங்கே தான் கொண்டு வந்து விட்றாங்க.
ஆனால் இங்கெல்லாம் இந்த ரோட்டில் ஒன்றும் கூட பார்க்கல.
அண்ணா பண்ணாரியில கூட பதிவாயிருச்சு.
அப்போல்லாம் எந்த நேரமே அப்போல்லாம் எந்த நேரமானாலும் இந்த ஏறும்ல.
ஆ.
ம். அன்றைக்கி இந்த 4 நாளுக்கு முன்னே வீடியோ வந்துருச்சு பார்த்தீங்களா? அப்படியே ரோட்டை கிராஸ் பண்ணி போகுது.
இன்றைக்கெல்லாம் நிறைய வந்துடுது. அப்புறம் இது கொள்ளைகள் இதுக்கு ஒரு தடவை போனோம். ரெண்டு தடவையும் மூணு தடவை ஏற்காடு. அதுக்கால போகிற காப்பி அங்கே
ம்.
ஏற்காடு இந்த அளவுக்கு கூலிங் இல்லைங்க, ஓரளவுக்கு தானே
சுற்றிட்டு ஒரே மலையில் சுற்றிட்டே இருக்கும்.
அது.
அப்போ
மேலே போயிட்டா கூலிங் ஒரு மாதிரி இருக்குது.
இந்த டீசல் செலவுக்கும் நம்ம சாப்பாடு செலவுக்குமே, டீசல் பிடிக்கிறதுக்கும் தூளும் நாயும் பிடிச்சிக்கிறது.
சரி. ம். அதே சரியாக போகுங்க.
ஆ சரி, அந்த போயிட்டு வர செலவு சரியாக போயிடும்.
ம்.
தூள் எப்படியும் ஒவ்வொருத்தர் 2 கிலோ 3 கிலோ.
ம். தூள் எப்படி இருந்தாலும் எடுப்பாங்க.
இவ்வளோ எப்படியோ 10 கிலோ வாங்கிக்குவோம். அதுக்கப்புறம் போனோம். அப்புறம் மூட்டையாக எடுத்துகிட்டு வந்தோம்.
தூள் செலவு ஏகப்பட்டது குறையும். கிலோவுக்கு 10 70 ரூபாய்க்கு பக்கமாக குறையுது இல்லைங்க.
ம்
அப்புறம் அதே முட்டை பருக்கியும் வாங்கிட்டு வருவோம். அது
ம்
ம்.
கொஞ்சம் கம்மி. இங்கே 100 ரூபா பறிக்கு, அங்கே வந்து 45 ரூபா 50 ரூபா.
ம் அது ஊட்டி பறிக்கின்னா அது ஒரு டேஸ்ட்டு.
அது டேஸ்ட்டும் இருக்குங்க.
ம்.
அன்னைக்கெல்லாம் அப்படி நினச்சா போகணும். இப்போ எங்கே போகிறது போயிட்டு
ஏன் பிரதி, இப்ப நீங்களாம் போவீங்களா பிரதி?
இப்போதான் நினச்சா பயமாக இருக்குது.
நீங்களாம் போயிருக்கிறீங்க, நான்லாம் வெத்திக்கால கூட போனதில்லை.
நீங்கள் போக மாட்டீங்க.
நாங்கள் ஊட்டியெல்லாம் போனது இல்லைக்கா.
கடம்பூர் மேலே இந்த
ஒரு டைம் கடையிலேருந்து கூட்டிகிட்டு போனாங்க, அவ்வளோதான்.
கடம்பூர் மேலே போய் காட்டேரி வந்து கொடுத்துருந்தேன் நானும் பொன்னிச்சாமி.
சரி, நம்ம இந்த லீவுக்கு போலாங்க.
நல்ல மப்பு.
சொல்லுங்க போகலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லைக்கா.
இந்த அந்த புள்ள பிறந்தானே பிறந்து 2 நாள் கழிச்சு அந்த பிள்ளைக்கு கொண்டு வீட்டில் விட்டு போட்டோம்.
நாம் சொல்கிற சட்டம், எப்போ வேணாலும் லீவ் போட்டுக்கலாம். இது தை 1ஆம் தேதி திருச்செந்தூர் போகிறாங்க, வரீங்களா?
தை ஒண்ணா எப்படி?
2 நாள்
எதில்
பஸ் இல்லைங்கண்ணா, 1500 ரூபாங்க. திருச்செந்தூர், ராமேஸ்வரம், மதுரை.
டூரா?
ஆ 1ஆம் தேதி நைட் கிளம்புறது.
மெயினாக பிள்ளையார்பட்டி தான் முதல்ல.
சரி சரி, போகலாங்களா?
பார்க்கல, திடீர்னு போகலாமான்னு.
திடீர்னு இல்லைங்க, தை ஒன்று தான்.
அட தம்பி, நீ போனோம்னா போயிட்டு வா.
ஆ.
அப்புறம் இருக்குது.